தமிழ்நாட்டில் தினமும் கொலை கொள்ளைகள் நடைபெறுகிறது என்றும், மக்களை பாதுகாக்க முடியாமல் தி.மு.க. அரசு செயலிழந்து விட்டது என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அ தி மு க. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அவர் திருச்செந்தூரில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசும்போது, கடந்த அ தி மு க. ஆட்சியில் மீனவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து உள்ளோம் என்றும், பயிர் காப்பீட்டு திட்டத்தை விட கூடுதலாக நிவாரணத்தை வாழை விவசாயிகளுக்கு வழங்கியுள்ளோம் என்றும், தி மு க. தேர்தல் அறிக்கையில் ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்தது, அதில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றியதாக கூறுகிறார்கள். ஆனால் பெரும்பாலும் நிறைவேற்றப்படவில்லை என்றும், தி மு க. ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மோசமாகிவிட்டது. சென்னையில் கைதிகளை அழைத்து சென்ற போலீசார் தாக்கப்படுகிறார்கள். பெண்களுக்கும் பாதுகாப்பில்லை. தினமும் கொலை கொள்ளைகள் நடக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதத்தில் பதினோரு பாலியல் சீண்டல்கள் வழக்கு வந்துள்ளது. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாமல் தி மு க. அரசு செயலிழந்துவிட்டது. நலங்காப்போம் ஸ்டாலின் திட்டத்தை கொண்டு வந்துள்ளனர். இது ஏற்கனவே அ தி மு க. ஆட்சியில் மக்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஆரோக்கிய திட்டம்தான். அதை பெயர் மாற்றி கொண்டு வந்துள்ளனர். மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனையில் மக்களுக்காக முகாம் நடத்தினோம். அதில் மக்களுக்கு பதினாறு வகையான மருத்துவ பரிசோதனை செய்தோம். அதைத்தான் தற்போது கொண்டு வந்துள்ளனர். அம்மா மினி கிளினிக் திட்டத்தை கொண்டு வந்தோம். அதை நிறுத்திவிட்டார்கள். அதை திறந்து செயல்படுத்தினாலேயே மக்களுக்கு தேவையான அனைத்து சிகிச்சைகளும் கிடைக்கும். தாலிக்கு தங்கம், மாணவர்கள் இலவச மடிக்கணினி போன்ற அ தி மு க. ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களை திமுகவினர் நிறுத்திவிட்டனர் என்று திரு எடப்பாடி பழனிசாமி கடும் குற்றம் சாட்டினார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.